வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் நியூசிலாந்து மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒரு நாள் போட்டி நடைபெற்றிருந்தது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணியினர் முதலாவதாக பந்து வீச்சினை தெரிவு செய்திருந்தார்கள். இன்றைய தினம் மழையின் குறுக்கீடு காரணமாக போட்டி முப்பத்து நான்கு ஓவர்களாக நடைபெற்றிருந்தது. இதன் அடிப்படையில் தமது முதலாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணியினர் முப்பத்து நான்கு பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் ஒன்பது இலக்குகளை இழந்து இருநூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் மேற்கிந்திய தீவுகள் அணியினர் நியூசிலாந்து அணியுடைய பந்துவீச்சினை எதிர்கொள்ள முடியாமல் எண்பத்து ஆறு ஓட்டங்களுக்கு ஐந்து இலக்குகளை இழந்திருந்தார்கள். இந்த நேரத்தில் Shai hope அணித்தலைவர் இறுதி வரை ஆட்டம் இழக்காமல் அதிரடியாக துடுப்படுத்தாடி அறுபத்து ஒன்பது பந்துகளில் நூற்று ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருந்தார். பதிமூன்று நான்கு ஓட்டங்கள், நான்கு ஆறு ஓட்டங்கள் அடங்கலாக வெறுமனவே அறுபத்து ஒன்பது பந்துகளை எதிர்கொண்டு நூற்று ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருந்தார் Shai hope இறுதி வரை ஆட்டம் இழக்காமல். அதே போன்று செப்பர்ட் இருபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார், பத்தொன்பது பந்துகளில் மூன்று ஆறு ஓட்டங்கள் அடங்கலாக. அதே போன்று ஜஸ்டின் கிரேவேஸ் இருபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க பந்து வீச்சாளர் மத்தி ஃபோர்ட் தன்னுடைய பங்குக்கும் பதினோரு பந்துகளில் இருபத்தோரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இதில் மூன்று நான்கு ஓட்டங்கள், ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. இந்திய தீவுகள் அணியினர் முப்பத்து நான்கு பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் இருநூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள், ஒன்பது இலக்குகளை இழந்து. பந்துவீச்சில் நியூசிலாந்து அணி சார்பாக நதன் ஸ்மித் நான்கு இலக்குகளையும் கைல் ஜெமிசன் மூன்று இலக்குகளையும் கைப்பற்ற மிச்சல் சாண்ட்னர் ஒரு இலக்கினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு முப்பத்து நான்கு பந்து பரிமாற்றங்களில் இருநூற்று நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு துடுப்படுத்த ஆடிய நியூசிலாந்து அணியினர் முப்பத்து மூன்று புள்ளி மூன்று பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் இருநூற்று நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள், ஐந்து இலக்குகளை இழந்து. இதன் அடிப்படையில் இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் நியூசிலாந்து அணியினர் ஐந்து இலக்குகளால் வெற்றி பெற்றிருந்தார்கள். துடுப்பாட்டத்தில் நியூசிலாந்து அணி சார்பாக டெவன் கான்வே எண்பத்தி நான்கு பந்துகளில் தொண்ணூறு ஓட்டங்களையும் ராச்சின் ரவீந்திரா ஐம்பத்து ஆறு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். முதலாவது விக்கெட் இணைப்பாட்டமாக டெவன் கான்வே மற்றும் ராச்சின் ரவீந்திரா நூற்று ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இதில் ராச்சின் ரவீந்திரா நாற்பத்து ஆறு பந்துகளில் நான்கு நான்கு ஓட்டங்கள், ஐந்து ஆறு ஓட்டங்கள் அடங்கலாக ஐம்பத்து ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க டெவன் கான்வே எண்பத்தி நான்கு பந்துகளில் பதிமூன்று நான்கு ஓட்டங்கள், ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக தொண்ணூறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க டொம் லதம் முப்பத்து ஒன்பது ஓட்டங்களையும் மிச்சல் சாண்ட்னர் இறுதியாக களமிறங்கி பதினைந்து பந்துகளில் மூன்று நான்கு ஓட்டங்கள், இரண்டு ஆறு ஓட்டங்கள் அடங்கலாக முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க நியூசிலாந்து அணியினர் ஐந்து இலக்குகளால் வெற்றி பெற்றிருந்தார்கள். ஏற்கனவே நடைபெற்ற முதலாவது ஒரு நாள் போட்டியிலும் நியூசிலாந்து நியூசிலாந்து அணியினர் வெற்றி பெற்றிருந்த நிலையில் இன்று இரண்டாவது போட்டியிலும் நியூசிலாந்து அணியினர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மூன்று போட்டிகள் கொண்ட இந்த ஒரு நாள் தொடரில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் நியூசிலாந்து அணியினர் முன்னணி வகிக்கின்றார்கள். நியூசிலாந்து மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒரு நாள் போட்டியினுடைய ஆட்ட நாயகனாக மேற்கிந்திய தீவுகள் அணியினுடைய அணித்தலைவர் Shai hope தெரிவாயிருந்தார். இவர் ஆட்டமிழக்காமல் நூற்று ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்.